மக்கள் தனியாக ஒரு மண்டபமே கட்டி வச்சுருக்காங்க இந்த அன்னபூர்ணா ஜெயந்தி விழா கொண்டாடுறதுக்காக. அதில் இந்த அன்னபூர்ணா தேவியை கொண்டு போய் வச்சு நம்மளோட வழிபாட்டு முறைகள் என்னவோ அதே மாதிரி அவங்களுக்குன்னு இருக்கிற வழிபாட்டு முறைகள், அவங்களுக்கு பிடிச்ச உணவுகள், அவங்களுக்கு பிடிச்ச பூக்கள், அதெல்லாம் எப்படி வைக்கணுமோ அதே மாதிரி வச்சு அன்னபூரணிக்கு அப்படின்னு சொல்லி 108 நாமங்கள் இருக்குது. அது அத்தனையும் விடாமல் சொல்லி ஒரு நாள் முழுவதும் சொல்லி ரொம்ப சிக்கலான வழிபாட்டு முறையாக இருந்தால் கூட தன்னோட மனதை விரும்பி செஞ்சு கொண்டாடுறாங்க. அப்படி கொண்டாடுறது தான் இந்த அன்னபூர்ணா ஜெயந்தி அப்படிங்கிறது. இப்படி செய்கிறதுனால என்ன கிடைக்குது அப்படின்னா, இந்த அன்னபூர்ணா தேவி நம்ம உடனே சொல்லுவோம், என்ன அல்ல அல்ல குறையாத அச்சய பாத்திரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு என்ன உணவுன்னு போய் நின்று யார் கேட்டாலும் சரி மனதார அவங்கக்கிட்ட போய் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா அவங்களும் அல்ல அல்ல குறையாமல் அந்த உணவு செல்வத்தை எவ்வளோ பெரிய மக்கள் கேட்டாலும் போய் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஐதீகமாக தான் இந்த அன்னபூர்ணா ஜெயந்தி விழாவை பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட இந்த அன்னபூர்ணா ஜெயந்தி நாள் டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு கொண்டாட இருக்கிறாங்க இந்த வடநாட்டு மக்கள். இந்த அன்னபூர்ணா தேவிக்கும் இப்படி ஒரு விழா இருக்குது அப்படிங்கிறதே ஒரு பெரிய வியப்பை கொடுக்குற வகையில் இருக்குது. நமக்கு அந்த விழாவை பற்றி தகவல் தெரிஞ்சதுக்கப்புறமும் அவங்கள ஒரு கையெடுத்து ஒரு நன்றி, ஒரு நம்மளுக்கும் அவங்க தான் வந்து உணவு அப்படின்னு சொன்னாலே இந்த அன்னபூர்ணா தேவியை தான் நம்ம சொல்கிறோம். அப்படிப்பட்ட அந்த தேவிக்கான ஒரு நாளில் நம்மளும் அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட அவங்களோட அந்த நாளில் இவ்வளவு நாளும் நமக்கு அவங்களுக்கு உணவு ஏதோ ஒரு தண்ணியாக இருந்தாலும் அவங்க மூலமாக தான் நம்மளுக்கு வருது. அப்படிப்பட்ட இவ்வளவு நாள் நமக்கு கொடுத்ததற்கும் இனிமே நம்ம வாழக்கூடிய நாட்கள் எல்லாம் கொடுக்க போகிறதுக்கும் அந்த அன்னபூர்ணா தேவிக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்குவோம்.